அதனாலே தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னூற்றி அறுபத்தி நாலு சமுதாய மக்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் அழைப்பு விடுக்கிறேன். இந்த மாநாட்டிலே நீங்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த மாநாடு நடக்கிற ஒழுங்கை நீங்கள் பாருங்கள். அதிலே பேசப்படுகின்ற வார்த்தைகள், பேசுகின்ற தலைவர்களுடைய வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் உன்னிப்பாக கவனியுங்கள். இதற்கு முன்னாலே பல கட்டங்களிலே பல்வேறு சமுதாயங்களைச் சேர்ந்த தலைவர்களை எல்லாம் நாங்கள் அழைப்பது உண்டு. மாவீரன் குரு அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்திய பொழுது பல பல்வேறு பல ஆண்டுகள் இப்படி பல பேரை நாங்கள் அழைத்தோம்.